அன்பான இனிய உறவுகளே, வழக்கம் போல் குமரனும் கங்காவும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அடங்காத பிடாரின்னு சொல்லுவாங்க ஊர் பக்கம், அது மாதிரி தாங்க இந்த கங்காவும் நல்லா இருந்த கேரக்டர் இப்படி நாசம் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பார்த்தா போகாதீங்க போகாதீங்கன்னு மறுபடியும் சுருக்கு சுருக்குன்னு தாங்க குத்துது. குமரனை சளைச்சவர்களேன்னு ஆயிட்டாருங்க. எத்தனை நாளைக்கு தாங்க ரூபையே நம்ம 4 வாட்டி சென்றுன்னு 5வது வாட்டி திரும்பி பார்த்து தன்னோட உடலை வந்து அசைச்சு காமிக்கும் அப்படிம்பாங்க. அது மாதிரி தாங்க நம்ம குமரனும். பரவாயில்ல கங்கா, நீ என்ன வேணாலும் பேசிக்கோ, நீங்கள் இருங்க, நான் இருந்தால் மட்டும் நீ சந்தோஷப்படுவியா? இப்போ பாருங்க காவேரி விஜய், காவேரி விஜய் பற்றி நீ பேசாதம்மா, அவங்க வேற நீ வேற அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு கிளம்புறாரு. பொட்டி எடுக்கிறாரு. எடுக்காதீங்க, நீங்கள் போனீங்கன்னா நான் பேச மாட்டேன். பரவாயில்ல பேசாத. எப்படிங்க இந்த வசனம் வந்து இவருக்கு வீரம் வந்து பேசுகிறாரா இல்லை பிக் பாஸுக்கு போகிறதுனால பேச வச்சுருக்காங்களான்னு தெரியல. அதனால தான் அப்படி பேசுகிறாரு. 3 மாதம் கழித்து வந்து பாருங்களேன், 3 கண்டிப்பாக கங்கா கங்கா சாரி கங்கா, நான் ஏதோ பேசிட்டேன் கங்கா அப்படின்னு மண்டிக்கிட்டு மன்னிப்பு கேட்பார். ஏன்னா அவர் திரும்பி வந்துடுறாருல. ஆனால் கங்கா பாருங்க, இவர் நல்லா வசதியாக வந்துடுவாங்க. அதனால இவங்களும் மண்டிக்கிட்டு பேச போகிறாங்க. மனுஷங்களுக்கு என்னங்க, பணத்தை வச்சு தான் காதலை நிரூபிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வெளியில் வராங்க, எல்லாரும் அழுகுறாங்க ஒரு மாதிரியா, டே போறியாடா அப்படின்னு பாட்டி தாங்க ரொம்ப ஃபீல் பண்ணுது. ஏன்னா மக வைத்து பேரனாச்சே, சாரதாவும் வழி இல்லாமல் அனுப்பி வைக்கிறாங்க. கங்கா முறைச்சிக்கிட்டு பேசவே மாட்டேங்குது. யமுனா நிவின் எல்லாருமே வந்துடுறாங்க. பார்த்தா காவேரி மட்டும் அக்கா சிரிக்கா ஏக்கா நீ சும்மா இருடி அப்படிங்கிறாங்க. கிளம்புறாங்க. ஆனால் இதில் ஒன்று கவனிச்சிங்களா, விஜய் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க, நல்லா வருவீங்க, அதாவது பிக் பாஸில் நீங்கள் ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்ல வர்றாரு நம்ம தலைவர். அதை விட ஒரு கோடு வேடு கொடுக்குறாருங்க. கண்டிப்பாக நாங்கள் வர்றோம் உங்களை பார்க்க, நானும் நிவினும் வர்றோம் அப்படிங்கிறாங்க. அது வந்து அவர் ஃபாரினுக்கு வரேன்னு சொல்கிறாரா இல்லை பிக் பாஸுக்கு வரேன்னு சொல்கிறாரா? கண்டிப்பாக பிக் பாஸுக்கு தான் போவாருங்க. குமரனுக்கு வந்து அங்கே வெற்றி பெற வாய்ப்பு அதிகம் இருக்கா இல்லையாங்கிறது நம்ம ஃபேன்ஸ் கையில் தான் இருக்குங்க. ஏன்னா இது வேறு அது வேறு இல்லையா. பார்த்தா சரி போயிட்டு வரேன் அப்படின்னு கிளம்புறாங்க. விஜய் வந்து கட்டி பிடிக்கிறாருங்க குமரன். நிவினை விட விஜய் ரொம்ப புரிஞ்சுக்கிட்டாரு. நான் பார்த்துக்கிறேன், காவேரியை பார்த்துக்கங்க அப்படிங்கிறாங்க. பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லல, அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துப்பீங்க அப்படிங்கிறாரு. எப்படி மனங்களை புரிஞ்சு வச்சிருக்காரு பார்த்தீங்களா? உண்மையிலேயே நம்ம நினைக்கிறோம் ஒருத்தவங்க பேசுகிறாங்க, அவங்க மேலே அன்பு வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுக்காண்டி அடங்கி போகிறாங்களே தவிர, ஆனால் அவங்களுக்குள்ள அந்த பேசுகிற வடு வந்து அப்படியே இருக்கும் போல இருக்குங்க. குமரனுக்குள்ளேயும் அப்படி இருக்குங்க. நம்ம கூட வெள்ளந்தியாக தெரிகிறாரு அப்படின்னு நினச்சோம், ஆனால் ஆறாத ரணமாக இருந்திருக்குங்க. நான் இருந்தாலே உனக்கு பிடிக்காது கங்கா, என்னை உனக்கு சுத்தமாக பிடிக்காது கங்கான்னு அவர் சொல்லையில் அந்த மனசில் எவ்வளோ வலி இருந்தால் அப்படி சொல்லியிருப்பாரு. ஆனால் அப்போ கூட இந்த பிள்ளை உணரவே இல்லை. அப்படியே முறைச்சி முறைச்சி பார்க்குது. நான் வரமாட்டேன், ஏர்போர்ட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்றாங்க, நான் வரமாட்டேன், எல்லாம் வாக்கா. யமுனா மட்டும் அக்காவுக்கு வலி வேதனை இருக்கத்தானே செய்யும். ஏண்டி அவன் 10 வருஷத்துக்கு போகிறாங்க ஃபாரினுக்கு, அதுவும் பாசமாக நடத்தின புருஷன் பொண்டாட்டியோட பிரிஞ்சு தான் இருக்கிறாங்க. ஏன் சாரதா சொல்லலையா, என் புருஷன் அப்படி ஒரு நல்லவர், அவரை நான் 3 வருஷத்துக்கு ஒருக்கா 2 வருஷத்துக்கு ஒருக்கா தான் பார்ப்பேன்னு. அப்படி இருக்கையில இந்த பிள்ளை கடிச்சு கொதறி தான் வைக்கும். அந்த புருஷன் போனால் உனக்கு என்ன, ஏன் ஒட்டியானம் கொடுத்ததுல பாசம் பீறிடுச்சோ அப்படி தாங்க தோணுது. பார்த்தா அதுலேயும் இருங்க என்னங்க போகாதீங்க, நைட்டு ஃபுல்லாக நீ ஐஸ் வச்சிருக்கலாம்ல, நீங்கள் போக வேணாங்க இருங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு போகாதீங்க, ஏன் போகிறீங்க இப்படிலாம் பேசுனா சுண்டி பேசுறதுனால அவன் தள்ளி போகிறான். கோவம் கோமா வருதுங்க. பாவங்க, ஆண்களை போட்டு படுத்தி எடுக்கக்கூடாதுங்க. அடுத்து நிவினும் விஜயும், நிவின் அழகாக அந்த பேக்கை தூக்கிட்டு போகிறது என்ன, விஜய் நான் எடுக்கிறேன், என்னடா விஜய் இப்படி மாறிட்டியாடா செல்லக்குட்டி அப்படின்னு தான் தோணுது. இல்லை இல்லை நானே கொண்டு போகிறேன் அப்படின்னு கிளம்புறாங்க. நல்ல வேளை யமுனா ம் அப்படின்னு முறைக்காமல் இருந்துச்சே. பார்த்தா 3 பேரும் கிளம்புறாங்க, டாட்டா சொல்கிறாங்க. கங்கா மட்டும் நின்ன நடையில் பிடிச்சி வச்ச பிள்ளையாருன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி நிற்கிது. எல்லாரும் போயிட்டு டாட்டா சொல்கிறாங்க, கிளம்பி போகிறாங்க. குமரன் அப்படியே பிரியா விடைபெற்றுட்டு பாய் பாய் பாய்னு அப்படியே மலேசியா பிக் பாஸுக்கு போகிறாருங்க. அடுத்து இங்கே சோகமாக சோகமே வடிவாக இருந்துட்டு இருக்காங்க. புருஷன் போனது. இங்கிட்டு பார்த்தா விஜய் அந்த ஃபைலை எடுத்து எடுத்து பார்க்குறாங்க. என்னடா நீங்கள் பண்ணுறீங்க, குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுறீங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கதையோட நகர்வுகள் அடுத்து அப்படியே நிற்கிதுங்க, போகவே இல்லை. ஒவ்வொரு கதைக்கெல்லாம் இப்போ அந்த சிறகடி காசை பாருங்களேன், எத்தனை கதையில் நம்மலாம் ரிவ்யூ பண்ணுறதுக்கு ரோஹிணி பக்கம் ஒன்று, இங்கிட்டு விஜயா பக்கம், இங்கிட்டு மனோஜ் பக்கம், அப்படி இந்த அருண் பக்கம் அப்படின்னு கதை நாலா பக்கம் பிரிஞ்சு கிடக்கு, போயிட்டு பிரித்து மேய்ச்சி போயிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே இதில் பாருங்கள், விஜயும் காவேரி ஒருத்தவங்க அந்த ஒரு 2 பேரை வச்சு எவ்வளோதாங்க கதையை நவுத்த முடியும். என்னதான் காதல் ஜோடி நமக்கு பிடிச்ச ஜோடினாலும் அவங்களுக்கும் கதைகள் வந்து அடுத்தடுத்த லெவல் கட்டத்துக்கு இந்த ஆஃபீஸுக்கு போகிறோம், அடுத்த அதாவது கம்பெனி தொடங்குறாரு, இங்கே காவேரி போகிறாங்க, சூரிய வம்சத்தில் லாலா லாங்கிற மாதிரி சாப்பாடு கட்டி கொண்டு போய் கொடுக்குறதும், அங்கிட்டு சில உறவுகள் வந்து விஜயோட ஏதாவது ஒரு ரொமான்ஸ் பண்ணுற மாதிரியும் காவேரி போய் போராடுறோம். இப்படி இப்படி அடுத்த கட்ட நபர்கள் வந்தால் தானங்க நல்லா இருக்கும். சும்மா இப்போ பாருங்கள், ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க, கங்காவை கூட்டிகிட்டு போகிறாங்க, போயிட்டு ஸ்கேன் பண்ணுறாங்க, நல்லா இருக்குன்னு வந்துடுது. ஆனால் விஜய் வந்து பயப்படுறாரு இல்லையா, அதுக்காக இவங்க வேண்டிக்கிறாங்க. நம்ம சாரதா அதுக்காக கோயிலுக்கு போய் வேண்டுறாங்க. அதே பழி வாங்கும் படலம் கங்கா, அதாவது பொறாமை பொங்கும் படலம்னு சொல்லலாம். ஏடி என் பிள்ளைக்கும் நான் கவலைப்பட்டேன், எனக்கு நீ ஏதாவது பண்ணனியா அப்படின்னு புறமோல நேற்று பார்த்தோம். காவேரிக்காண்டி உருள்றாங்க, அங்கே பிரச்சனை செய்கிறாங்க. விஜய் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊத்துறதுன்னா மாமியாவை தாங்குதாங்கன்னு தாங்குறாரு. அப்படி சீன் இங்கிட்டு போயிட்டு இருக்கு. என்ன பண்ணுறது தெரியாம கங்கா பொதுங்கிக்கிட்டு இருக்கு. இது ஒரு கட்டத்தில் வெடிக்க தான் போகுது. ஏன்னா காவேரி பிள்ளைக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிற பயத்தில் இருக்காங்க. ஆனால் இப்போ நல்லா ஆயிடுச்சு, அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை, நல்லா ஆயிடுச்சு. நல்லபடியாக கோயிலேருந்து முடிச்சுட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் இங்கே கங்கா பழைய இது கதவை திறடி அப்படின்னு சொல்லிட்டு சண்டை வரத்தான் போகுது. கண்டிப்பாக பெட்டியை தூக்கிக்கிட்டு யமுனா வீட்டுக்கு போகத்தாங்க போகுது இந்த கங்கா பிள்ளை. அங்கே போனால் மட்டும் அங்கே என்ன தலைவாழையில போட்டு விருந்து வைக்க போகிறாங்களா, இல்லை ஆரத்தி கரைச்சி வரவேற்க போதா? என்னடி நீ ரெண்டு ரெண்டு மாடு ரெண்டு கலண்டாப்பன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி யமுனா கொடுக்குற பூஜையில் கங்காவுக்கும் சேர்த்து கொடுக்க போது கங்கா அங்கேருந்து பெட்டி தூக்கிட்டு எங்கே போகும்? ஒன்றும் புரியலை, கதை எதை நோக்கி போயிருதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.